யாகசாலையில் தானங்கள் தந்து கொண்டு இருந்தான் மகாபலி சக்கரவர்த்தி. அப்போது அங்கு வாமனமூர்த்தியாக வந்தார் மகாவிஷ்ணு. அவரது தோற்றமும் முகத்தில் வீசிய தெய்வீக கலையும் அவரது நடையும் அங்கிருந்த அனைவரையும் மயக்கியது. மகாபலியின் மகள் ரத்தினமாலாவும் மயங்கினாள். ஆகா, என்ன அழகு! இவன் எனக்கு மகனாக இருந்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும் என நினைத்தாள். 3 அடி மண் தானமாக கேட்டார் வாமனர். சுக்கராச்சாரியார் தடுத்தும் தானம் தந்தான் மகாபலி. பிரம்மாண்ட வடிவெடுத்து வானத்தையும் பூமியையும் அளந்த வாமனர் மூன்றாவது அடியை மகாபலியின் தலைமீது வைத்து அவனை பாதாள லோகத்துக்குள் அமிழ்த்தினார். இதை கண்ட ரத்தினமாலா இப்போது கோபத்துடன் வாமனரை கொன்றுவிட வேண்டும் என்று நினைத்தாள். அந்த நினைவால் அவள் பூதகி என்னும் அரக்கியாக மறுபிறப்பு எடுத்தாள். கம்சன் கண்ணனை கொல்ல பூதகியை அனுப்பினான். ஆனாலும் வாமனருக்கு தாயாக வேண்டும் என்று நினைத்ததால் கண்ணனுக்கு பாலூட்டும் பாக்கியம் அவளுக்கு கிடைத்தது. எண்ணம் போல்தானே வாழ்வு அமையும்.